ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, நம்ம இந்த வாழ்க்கைய வாழ்றோம்.
சரி,
இந்த வாழ்க்கைய ஏன் வாழ்றோம் நிறைய பேருக்குள்ள கேள்வி எழும்புது.
கட்டாயம்
நான் எங்க இருந்து வந்தேன், எப்படி இது இருந்தேன்ற ஒரு பெரிய கேள்வி எழும்புது.
ரியலைசேஷன் இருக்குது எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
ஆமா ஆமா, எல்லார்கிட்டயும் இருக்கு, பொதுவா இருக்கு.
ஆனா நிறைய பேர் அதை வந்து கிட்ட போறது, இருக்கிற வாழ்க்கையை வாழ்றது இங்க சிரமமா இருக்குன்ற மாதிரி
கண்டிப்பா. அதுலயே பாத்தீங்கன்னா இப்ப அந்த கேள்வியை கேட்டு எனக்கு என்ன ஆக போகுது? இப்ப நிறைய பேர் அந்த கேள்வி கேட்கும் போது நீங்களே சொல்லிருக்கீங்க, நானும் அதை யோசிப்பேன்.
அப்படின்னு.
இந்த கேள்வியை கேட்டு இன்னுமே நம்ம காலத்தை இன்னும் கடை கிடைக்கிறோம், இன்னுமே அந்த கழிஞ்சு போன காலத்தை இன்னுமே மேற்கொண்டு கழிக்கிறோம், சொல்யூஷனுக்குள்ள போக மாட்டோம். ஏன் நம்ம அந்த மாதிரி போக மாட்டோம்? என்ன நமக்குள்ள தடுக்குது? என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எங்க இருந்து வந்தேன்னு தெரிஞ்சுதானே எனக்கு போக முடியும். இது தெரிஞ்சுக்கிற பாதையே இன்னும் உள்ள உள்ள உள்ளன்னு போயிட்டு போயிட்டு போகிற பாதையை விட்டுடுறோம்.
கட்டாயம் அதாம்மா, நம்மளை பொறுத்த வரைக்கும் முதல் முதல்ல நம்ம தோன்றுறோம்.
ஏன் இப்படி பண்றோம்?
தோன்றும் போது நமக்குள்ள நான் எப்படி தோன்றணும், எல்லாரும் தேடல அங்கதான் போகும். நான் எப்படி வந்தேன், அதை நான் ஆராய்ச்சி பண்ணணும், நான் கண்டுபிடிக்கணும்.
ம் ம்
அதுதான் இது வரைக்கும் இத்தனை ஒரு யுகத்துல இத்தனை நாள்ல இது இவ்வளோ மாற்றத்தை பண்ண வந்தது, அதுதான் பண்ண வருது.
உண்மை.
எது உருவாயிருக்குதோ, எது நிகழ்வா இருக்குதோ, அந்த நிகழ்வு தான் இந்த உருவமா இருக்குது. அந்த உருவம் பக்காவா ஆகிறதுக்கும் அதுதான் காரணம். அதை இப்ப தேடுறதுக்கும் அதுதான் காரணம். அதை தேடி தொலைக்கிறதுக்கு அதுதான் காரணம்.
உண்மைங்க, மறக்க முடியாத உண்மை.
அதை தேடி அதுதான் தொலைக்கிறது. எதை தேடுதோ, நீ உன்னை தேடுறேன்னு நீ போகும்போது நீ உன்னை தொலைக்கிறேன்னு அர்த்தம். உன்னை நான் கண்டுபிடிக்கிறேன்னு போகும்போது நீ கண்டுபிடிக்கிறோன்னு நினைச்சு ஒரு விஷயத்த நீ ஸ்டார்ட் அப் பண்ணும்போது புதுசா ஒரு விஷயத்தை நீ தொடங்குறேன்னு அர்த்தம். நீ ஆமா, நீ ஸ்டார்ட் பண்ணுன்னு அர்த்தம்.
புதுசா விஷயத்த தொடங்குறேன்.
நீ ஸ்டார்ட் அப், நீ எது எங்கேருந்து ஆரம்பிச்சதோ அந்த இடத்துக்கு போகணும்னு எல்லாரோட எண்ணமும் அது. அப்பதான் நம்மளால முடிவை கண்டுபிடிக்க முடியாது. நீ ஆரம்பிச்சதை பார்த்தா முடிவை கண்டுபிடிக்க முடியாது. நீ ஆரம்பிச்சதை நீ பார்க்க போற, நீ திருப்பி ஆரம்பிக்க போறேன்னு அர்த்தம்.
நான் திரும்ப ஆரம்பிக்க போறேன்னு அர்த்தம்.
திருப்பி நீ ஆரம்பிக்க போறேன்னு அர்த்தம். இதுதான் இங்க யாருக்கும் பெருசா புலப்படல.
ம்.
நீ மீண்டும் ஆரம்பிக்க போற,
ஆனா எல்லாருக்குள்ள என்ன பாத்தீங்கன்னா, நான் ஆரம்பத்தை பார்த்தா முடிய கண்டுபிடிச்சிருவேன்.
முடிவு கிடையாது. நீ ஆரம்பத்தை நீ கண்டுபிடிக்கணும்னாலே நீ திருப்பி ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். அந்த ஆரம்பம் தான் ஆராய்ச்சி. இப்ப அந்த ஆராய்ச்சி தான் பல விஷயத்த புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா கன்னியா பண்ணுவோம்.
ம்.
ஆனா அந்த ஆராய்ச்சி அந்த முடிவை நோக்கி போகுமான்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது முடிவை நோக்கி போக முடியாது. இன்னும் இன்னொரு ஆராய்ச்சிக்குள்ள இன்னொரு ஆராய்ச்சிக்குள்ள இன்னொரு ஆராய்ச்சிக்குள்ள தான் போக முடியும். ஏன்னா அது இன்னொரு பரிமாணம். இப்ப நீங்க கூட பாருங்க, நம்ம எது பேசினாலும் ஆராய்ச்சி பெஸ்ட்னு சொல்லிடுறோமா?
ஆமா ஆமா,
அது எவ்வளவு பெஸ்ட்னு சொல்லிடுறோமா? அப்ப நீ இங்க எல்லாம் ஒரு ஒரு மனிதனும் இங்க ஒரு ஒரு உயிருக்குள்ளேயும் அந்த மூலம் இருக்குது. ஏன்னா இங்க எல்லாமே ஒரே பொருளா இருக்குது. அந்த ஒரு பொருளுக்குள்ளதான் இது எல்லா பொருளும் இருக்குது. அப்ப இந்த எல்லா பொருளும் ஒரு தாய் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை உருவானா அந்த தாய் கிட்ட இருக்கிற குணங்கள் எல்லாமே இதுகிட்ட இருக்கும். அது நீங்க சந்தேகப்பட்டாலே.
கண்டிப்பா,
அப்படி இருக்கும்போது நீங்க இயற்கை, இறைவன், ஆற்றல், அணுக்கள், அண்டம் எது சொன்னாலும் அது இந்த உடம்புக்குள்ள இருக்குது.
நிச்சயமா.
சரிங்களா? உனக்கான மொத்த கேள்விக்கான பதிலும் உனக்குள்ள இருக்குது. கேள்வி நீயா தான் இருக்குது. ரெண்டுமே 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 உன்கிட்ட தான் இருக்குது.
அப்ப பதிலுமே என்கிட்டதான் இருக்கு.
கேள்வி நீ தான், பதிலு நீ தான்.
இங்க ரெண்டுமே நீ தான் இருக்குது. இப்ப நீ அப்படி இருக்கும் போது நீ அதை விடுத்து நீ ஒரு ஆராய்ச்சிக்குள்ள போற. அந்த ஆராய்ச்சிக்குள்ள போய் திருப்பி அவுட்டர்ல வெளியே இறங்குறீங்க. வெளியே இறங்கி தான் நீங்க தேட ஆரம்பிக்கிறீங்க. நீ உள் தேடும் போது மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். நீ வெளியே தேடினா கண்டுபிடிக்க முடியாது, தேட தான் முடியும்.
உம் தேடிட்டே இருக்க வேண்டியதான்.
நீ தேட ஆரம்பிச்சா தேடினே தான் இருக்கலாம், அதுக்கு எந்த கிடைக்காது. உனக்குள்ள தேடிட்ட அப்படின்னா, ஏன்னா உனக்குள்ள நீ தேடின அப்படின்னாலே அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா எங்க எதை போட்டோமோ அங்கதான் அதை தேடணும்.
கண்டிப்பா.
புரியுதா?
புரியுதுங்க.
உனக்குள்ள இருக்கிற பொருளை நீ தேடினா எடுத்துடலாம். நீ எனக்குள்ள இந்த பொருளை வெளியதான்றது நீ போனேன்னா, ஏன்னா நீன்றது தான் இது உள்ள ஈஸி, சின்ன வட்டம். வெளியே போயிட்டோம்னா அது எல்லையே இல்லை, நீ எப்படி தேடி எடுத்துருவீங்க? அப்படிதான் இங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா டிராவலுக்குள்ள போய் போய் ஒரு ஞானி கூட பாத்தீங்கன்னா அவுட்டர்ல தான் தேடினாங்க. ஒரு பெரிய மகானு கூட அவுட்டர் தான் தேடினாங்க.
தேடி தேடி தன்னை தொலைக்கிறாங்க.
தேடி தேடி ஒரு கட்டத்துக்கு மேலதான் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குதுன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கினாங்க. அப்ப கூட அவங்க தேடினது என்ன ஆயிடுச்சுன்னா, இது எப்படி தோன்றுச்சு, இது எப்படி வந்துச்சு, இது என்ன காரணம், இந்த காரணத்தை நோக்கி தான் போனாங்க.
உம்
நீ அந்த காரணத்தை நோக்கி போகக்கூடாது. நம்ம அந்த காரணத்தை நோக்கி நம்ம போனோம்னா முடிவு கிடைக்காது. திருப்பி தேடுதல் நடக்கும், திருப்பி புதுசா ஒரு விஷயம் தொடங்க ஆரம்பிக்கும். இப்ப அப்படிதான் தொடங்குது.
உம்
இப்ப நீங்களே பாருங்க, எத்தனை ஞானிகள் தோன்றுறாங்க இங்க.
ஆமாங்க.
நீங்களா சொல்றீங்க, எவ்வளவு ஞானிகள் தோன்றி எவ்வளவு மதங்கள் எவ்வளவு மார்க்கங்கள் எவ்வளவு உருவாச்சு.
யாராலுமே விடை சொல்ல முடியல.
இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சு பாருங்க. ஒரு விஷயம் தேடுதல் எதுக்கோசம், எப்படி நான் உருவானு தேடுறது தேடுதல். அந்த தேடுதலை உருவாக்கி அதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு ஒரு மார்க்கம். அப்புறம் இன்னொருத்தர் உருவாகிறாரு, அவருக்கு ஒரு கூட்டம், அவருக்கு ஒரு மார்க்கம்.
கணக்கே இல்லாம ஆயிடுச்சுங்க.
நீ யோசனை பண்ணி பாருங்க, நீ எதுக்கோசம் போனீங்க? எல்லாம் முடிவை நோக்கி தான் போகணும்னு போனீங்க.
ஆமா,
நீங்க முடிவை நோக்கி போனீங்களா இல்ல பிரிவை நோக்கி போனீங்களா?
பிரிவை நோக்கிதான் போயிட்டோம்.
இல்ல அளவுக்கு மீறி இன்னும் தெரியவே ஒட்டாத அளவுக்கு சூழலுக்குள்ள போனீங்களா? யோசனை பண்ணி பாருங்க. இது எல்லா மார்க்கத்திலும் எல்லாத்துக்குள்ளயும் இருக்குது.
உண்மைங்கய்யா.
இதுதான் இருக்கிறதுல ஒரு சூட்சமான விஷயம். ஏன்னா நீ இதை நீ எப்படி உருவாச்சு, என்னாச்சு, ஏதாச்சுன்னு அதை ஆராய்ச்சி பண்ண நீ போயிட்டேன்னா உன் ஆராய்ச்சி அதை கண்டுபிடிக்க வாய்ப்பே கிடையாது.
ஆனா இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுங்க.
இல்ல இதுதான், இது தெரியணும், இது புரியணும் அப்படின்னா உண்மையிலே சொல்றேன், நீங்க வந்து இது வந்து அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீங்க ஆழ்ந்து போனா மட்டும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்னைக்கு நடந்த நிகழ்வுக்கு அந்த நிகழ்வு நடக்கும் போது ஒரு விஷயம் இருந்தது, அது கூட வெடிப்பே ஏற்பட்டிருந்தாலும் அது கூட அன்புன்ற ஒரு விஷயம் டிராவலாக தான் வந்து. அந்த அன்பு இன்னும் இருக்குது, வெடிப்பு இன்னும் இருக்குது.
நிச்சயமா.
வெடிப்புன்றது ஏக்கம், அன்புன்றது அணைக்கம். ரெண்டு விஷயம் தான்.
உம்
வெடிக்கிறது, அதை அணைக்கிறது, இந்த ரெண்டு விஷயம் நடந்துட்டே இருக்குது. ரொம்ப வெடிப்பு ஏறும்போது ஒரு அணைப்பு ஏற்படும், அந்த அணைப்பு திருப்பி சுமூகமா ஏற்படும், திருப்பி வெடிப்பு ஏற்படும், திருப்பி அணைப்பு ஏற்படும். இந்த ரெண்டு நிகழ்வு நடந்துட்டே இருக்குது. அளவுக்கு மீறி அணைதல் ஏற்பட்டுச்சுன்னா, அணைக்கு மீறி அளவுக்கு மீறி அன்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ அந்த வெடிப்பு கூட எல்லாம் போகும். அதுதான் முடிவு.
கண்டிப்பா.
இப்ப நீ அந்த முடிவுன்னா நீ அப்படிதான் போகணும். நம்ம அதை விட்டு இது எப்படி வெடிச்சது, இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு நீ இப்படி போன அப்படின்னா நமக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான். எனக்கு தேவை முடிவு வேணும், எனக்கு தேவை இன்பம் வேணும், வேற ஒண்ணுமே வேணாம். வேற எதையும் ஆராய்ச்சி பார்த்தாலும் எதையும் கண்டுபிடித்தாலும் எதையும் தேட தேவை. அந்த தேடுதலும் ஆராய்ச்சிக்குள்ள நீ போயிட்டேன்னா நீ புதுசு புதுசா ஒண்ணு தோற்றுவிக்கிறன்னு அர்த்தமே தவிர, அது தோற்று தான் வச்சுது, நீயும் அதுல இருந்து உருவாகி வந்தவன் தான். நீ திரும்பி தோற்றுவிக்கிறான் முடிவுக்குள்ள போல, நீ முடிக்கணும்ன்ற எண்ணம் மட்டும் தான் உன்கிட்ட இருக்கணும்.
இங்க எல்லா உயிரும் இன்பமா இருக்கணுன்ற எண்ணம் மட்டும் தான் இருக்கணும். எனக்கு தேவை முடிவு வேணும், எனக்கு தேவை இன்பம் வேணும், வேற ஒண்ணும் வேண்டாம் எனக்கு. நான் எதையும் தெரிஞ்சுக்க தேவையில்லை, நான் எதையும் புரிஞ்ச தேவையில்லை, எதையும் நான் பார்க்க தேவையில்லைன்ற எண்ணம் வரணும். எனக்கு வலி நீங்கன்னா போதும், எனக்கு துன்பம் இல்லாம இருந்தா போதும், நான் இல்லாம இருந்தா போதும், இங்க எல்லாமே இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். அந்த எண்ணம் உனக்குள்ள தோற்று வைக்கணும் அப்படின்னா உனக்குள்ள அன்புன்ற விஷயம் ஆரம்பத்துல வந்தது இல்லையா, அது டிராவல்ல தான் இருக்குது.
ம்.
அந்த ஆரம்பத்துல வந்து அந்த வெடிப்பு ஒரே விஷயம் தான், அன்பு கோபம் ரெண்டு விஷயம் இருக்குது. வெடிப்புன்னா அதுக்கு பேர் கோபம், அன்புன்னா அதுக்கு பேர் நிறுத்தது, அரவணைப்பு, முடிக்கிறதுன்னு அர்த்தம்.
ஆமாங்க. அரவணைப்பு.
இந்த ரெண்டு விஷயமும் அதுக்குள்ளேயே சேர்ந்தே வருது. அந்த ரெண்டு விஷயத்துல கோபமும் இங்க எல்லாருக்குள்ளயும் அளவுக்கு மீறிக்குது.
ஆமா.
அதுதான் தேடுதல், மாற்றம், வெடிப்பு, புது புதுசா பிரச்சனை, புது புது விலை, புது புது அண்டங்கள், புது புது ஜீவராசி உருவாகிறதுக்கு காரணம். அதெல்லாமே சஸ்டெயின் பண்றது அன்பு தான்.
உண்மைங்க.
ஒரே விஷயம் தான், மகிழ்ச்சினா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
கொஞ்சம் ஆஸ்வாசமான கொஞ்சம் அன்பு உள்ள வந்து அது போகுதுன்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை அளவுக்கு மீறி எடுத்துக்கோ.
ம்.
அது என்ன பண்ணா ஒண்ணும் பண்ணாது, உனக்கு முடிவை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும். அந்த வேலையை மட்டும் அதை பார்க்கும். மற்ற எந்த இது வேற எந்த சந்தோஷம் நோக்கி நீ போயிட்டாலும் உன் சந்தோஷம் இதை நோக்கி மட்டும்தான் இருக்கணும், இதுவாக தான் இருக்கணும். எனக்கு இதை பார்த்தா சந்தோஷம், எனக்கு அதை பார்த்தா சந்தோஷம், எனக்கு இந்த அறிவு வந்தா சந்தோஷம், எனக்கு அந்த அறிவு வந்தா சந்தோஷம்னா அது முடிவுக்குள்ள போகாது, திருப்பி சுழற்சிக்குள்ள தான் போகும்.
உண்மைங்க.
இது வரைக்கும் இங்க எத்தனை இந்த உடலை எத்தனை விதமா பிரிக்கலாம், எத்தனை விதமா பார்க்கலாம், எவ்வளவு பெருசா பார்க்கலாம், எவ்வளவு சிறுசா பார்க்கலாம், அனைத்து விதமான நிகழ்வு இங்க எல்லா ஞானிகளை செஞ்சிருக்கிறாங்க, பண்ணிடுறாங்க. அதுல எந்த ஒரு நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பெரிய மாற்றமும் அவங்களுக்கும் வந்ததான்னா கிடையாது. இனிமே இங்க இருக்கிற நிகழ்வுக்கும் அது நடக்குதான்னா இல்லை. ஆனா அது ஒரு பாடத்தை கொடுத்துருக்குது. அந்த பாடம் என்னன்னா, ஆமா, அது என்னன்னா இப்படிலாம் இங்க நடத்த முடியும், இப்படிலாம் இந்த உடலுக்கு இந்த மாற்றத்தை பெற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணி புக்காவும் வார்த்தையாகவும் வெளியிட்டு இருக்காங்க.
ஒரு அனுபவத்தை கொடுத்தது.
அதை பார்த்து நம்ம எப்படி இங்க வாழணும், இந்த வாழ்க்கைன்னா என்ன, மனிதன்னா என்ன, இந்த ஏக்கம்னா என்ன, இங்க நடக்கிற நிகழ்வு என்ன, இதெல்லாம் கேள்வியே கேளுங்க அப்படின்னு. இந்த கேள்வி நிறைய பேர் கேட்கறாங்க. இந்த கேள்வினா அதை சார்ந்து அந்த இடத்துல பிறக்கிறவங்க, அந்த சூழல்ல வாழ்றவங்க இந்த கேள்வி கேட்டு அதுக்கான சூழலுக்குள்ள, அதுக்கான பாதைக்குள்ள, அதுக்கான பயணத்துக்குள்ள போறாங்க. ஆனா அதுக்குள்ள போகாதவங்க சும்மா போய் 90% போறது 10% தான்.
உண்மைதாங்க.
போறது 90% வாழ்க்கை, குடும்பம், வீடு, குழந்தை, குட்டிக்கிட்டாங்க, குடும்பம், இப்படிதான் அந்த மாதிரி போறது தான் 90%.
ஆமா.
10% மட்டும் தான் இதுக்குள்ள, இந்த கேள்விக்குள்ள, இந்த எண்ணத்துக்குள்ள, இந்த சூழலுக்குள்ள அங்கன்னா அதை பத்தி சிந்திச்சு அதை பத்தி நம்ம போறாங்க. ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே விஷயம் தான். இங்க இருக்கிறவங்களும் சரி, இந்த 90% சரி, இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் அதுக்குள்ள போயிட முடியும், எல்லாரும் அதை புரிஞ்சுக்க முடியும், எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு பேர் தான் இருக்கிற ஒரே சாதனை.
அன்பு.
அன்புன்றது ஒரே சாதனை தான். பிறர் வழியே உன் வழியா என்ன வழியா சாதனைன்ற ஒரு சாதனைக்குள்ள மட்டும் நீ போயிட்டேன்னா, இது எப்படின்னா, ஒரு மரத்தை பாக்குறோம். இப்ப அந்த மரத்துல உட்பட்ட பழம் இருக்குது. இப்ப நீ பார்த்துட்ட, நீ அந்த பழத்தை போய் சாப்பிட்டா பசி ஆறும், ருசி தெரியும்.
ம். உண்மை.
ரெண்டு விஷயம் தான் உனக்கு தேவை. அதுதான்.
இவ்வளவு பெரிய மரமா, இவ்வளவு பெரிய கிளையா, இவ்வளவு இலையா, இவ்வளவு பழமா அப்படின்னு நீ ஆராய்ச்சி பண்ணி யோசனை பண்ணி இது எப்படி முளைச்சது, ஏன் வந்தது நீ சிந்திச்சு இருப்பேன்னா அந்த பழத்தை நீ சாப்பிட மாட்டே. சாப்பிட்டதான் உன் உடம்புல பசி ஆறும், உனக்குள்ள அந்த சுசி தெரியும். அது இல்லாம நீ சிந்திச்சுன்னு இருந்தேன்னா உன்னோட ஆயுள் போயிடும், நீ இல்லாம ஆயிடும்.
உண்மைங்க.
சொல்ல புரியுதா?
ஆமா,
இதுதான் உண்மையான நிகழ்வு. இதுக்கு ஒரு உதாரணமே இருக்குது, நிறைய நிறைய சொன்னதோட உதாரணம் தான் இது. ஆனா இது இந்த வாழ்க்கையோட முடிவுக்கே இது பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை இது.
கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு தேவை இதுதான், வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் அந்த மரத்தை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சிட போறேன். அதை கண்டுபிடிச்சு அது ஒரு பழம் சாப்பிட்ட மாதிரி தான். அந்த பழம் என்னன்னா உன்னை பெஸ்ட் சூப்பர் செமன்னு சொல்லும். ஆனா அந்த பழத்தை சாப்பிட்டா இந்த சொல்லுக்கே வேலை இல்லடா, உனக்கு எதுக்குமே வேலை இல்லை, முடிவுக்கு போயிடும்.
உண்மைங்க.
சூப்பரான இன்பத்துக்குள்ள போயிடலாம். இவனுக்கு என்னன்னா இவனோட அளவுக்கான இன்பம் தான் வேணும். இங்க 4 பேர் பாராட்டக்கூடிய ஒரு பேர் இன்பம் தான் வேணும். அந்த எண்ணத்துல தான் இருக்கிறான் இவனுக்கு. ஏன்னா அந்த சாதனை ஒண்ணு இருக்குது இல்லையா, பிறர் வழியை என் வழியா என்னுடைய சாதனை, அன்புன்ற சாதனைக்குள்ள போயிருந்தாங்கன்னா எந்த சிந்தனையும் தோணாது.
ம்.
எப்பா இப்படி போய் நான் ஜாலியா இருப்பேன், அப்படி போய் சந்தோஷமா இருப்பேன், இதை கண்டுபிடிப்பேன், அதை கண்டுபிடிப்பேன். எப்பா நான் எதையும் கண்டுபிடிக்க தேவையில்லை, நான் எதையும் பண்ண தேவையில்லை. எனக்கு தேவை இன்பம் வேணும், எனக்கு தேவை முடிவு வேணும், வேற ஒண்ணும் வேணாம். அதுக்கான செயல் என்ன, அதுக்கான வேலை என்ன, அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். மத்த எதை நினைச்சும் நான் சந்தோஷமா பெருவிதமா ஆஹா நான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கவே மாட்டேன்டா எப்பா. ஏன்னா எல்லா உயிரும் என் உயிரா தெரியுது, எல்லா வழியும் என் வழியா தெரியுது. நான் அப்ப அதுக்கான சொல்யூஷன் மட்டும் தான் எனக்கு வேணுமே தவிர்த்து நான் உன்னை ஆராய்ச்சி பண்றேன், அதை கண்டுபிடிக்கிறேன், அதெல்லாம் இதை பண்றேன், அதை பண்றேன், நான் எதையும் பண்ண போகணும்னு அவசியமே இல்லை, நான் பண்ணவும் மாட்டேன். எனக்கு இந்த எண்ணம் தான் வரும் உங்களுக்குள்ள தோணும்.
கண்டிப்பாங்க.
அது கருணைன்ற ஒரு சாதனை தான் இருக்குது. அது இந்த இயக்கமாகவும் இருக்குது, அது உடலாகவும் இருக்குது, அது உலகமாகவும் இருக்குது, அனைத்துமாவும் இருக்குது, அது நம்மளோடையும் இருக்குது. இது எல்லாருக்கும் பொது. இது எல்லாரும் செய்யலாம், எல்லாரும் உணரலாம், எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். எல்லாரும் இதுதான் நடக்கணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதும். ஆனா அப்படி நடக்குது அப்படி நினைக்கிறது யாருங்க? யாரும் இல்லை. ஏன்னா அந்த பழம்ன்றதுதான் சாப்பிட்டு அதோட ருசியும் சத்தியத்தினா வேலை முடிஞ்சு போற விஷயம். நம்ம அப்படி கிடையாது. அந்த மரத்தை என்னன்னு பார்த்து அதை பொழந்து அதை ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு பெருசாகுது, எத்தனை இலகுது, எத்தனை கிளகுது, எவ்வளவு பேர் இருக்குது, எப்படி தெரியுமா, எவ்வளவு பிரம்மாண்டம் தெரியுமா, இதெல்லாம் யார் தெரியுமா, இறைவன் தான் பண்ணா ஊன்னு சொல்லி அந்த மரமும் நீ தான், அதுல இருக்கிற இலையும் நீ தான், அதுல இருக்கிற பழமும் நீ தான்.
உண்மை.
உண்மைதான்.
உண்மைங்க.
நீ அப்படி இல்லாத அதை போய் ஆராய்ச்சி பண்ணி அதுல ஒரு பேரு, சிறிய பேர், அது ஒரு ஒண்ணுமே இல்லை. அந்த சிறிய பேர் ஆஹா ஓஹோ போ ஒரு இவ்வளவு பாராட்டி பேசுறதுக்கு ஊர்பட்ட மரங்கள், அந்த மரங்கள் இன்னும் ஊர்பட்ட மரத்தை உருவாகுது. ஆராய்ச்சி பண்ணினே போவேன் தான்.
போயிட்டே இருக்குது எல்லையே இல்லாம.
உன் ஆராய்ச்சி பண்ண பண்ண அது ஒண்ணுன்னா காட்டும், நீ சூப்பர்னு சொல்ல அவனை பெஸ்ட்னு சொல்லிட்டே போகலாம். ஆனா இதுக்கு முடிவு, இதுக்கு இன்பன்றது ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இந்த ஆராய்ச்சி பண்ணாம பிற உயிரோட வலி என்ன, அந்த துன்பம் என்ன, அதை நீக்கக்கூடிய ஆராய்ச்சி மட்டும் தான் நம்ம பண்ணணும். எனக்கு இன்பம் வரணுன்ற எண்ணம் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கணும், வேற எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது.
உண்மைங்க.
எல்லா உயிருக்கும் இன்பம் வரணும், அதுதான் எனக்கு இன்பம், அது நடக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த செயலுக்குள்ள மட்டும்தான் போவேன். மற்ற எந்த நிகழ்வுக்குள்ளயும் எனக்கு போறது எண்ணம் கிடையாது. நான் இப்படி ஆகணும், நான் அப்படி ஆகணும், இப்படி மறக்கணும், அப்படி போகணும், எந்த எண்ணம் எனக்கு கிடையாது. எதான் கடந்து தான் போவேன். எனக்கு தேவை முடிதான் வேணும். இந்த எண்ணம் நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கும்போது மட்டும் இந்த ஏக்கம் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
இப்ப எல்லாரும் நினைக்கிறான் முதல்ல எப்படி தோன்றுச்சு, ஆரம்ப பிரச்சனை மாதிரி போய் பார்த்தா தெரிஞ்சா அதுக்குள்ள நீ போயிடுவ அப்படின்னாலே நீ எப்படி அது தோன்றுச்சோ அது ஒரு விளைவு. அந்த எண்ணம் உங்கள்கிட்ட வந்தாலே நீ மீண்டும் இன்னொரு தோற்றத்துக்குள்ள போக போறேன்னு அர்த்தம், இன்னொன்னு நீ உருவாக்க போறேன்னு அர்த்தம். அது உருவாக்க போனா நீ அந்த ஆரம்பத்துக்கு போக முடியாது, புதுசா ஸ்டார்ட் பண்ணி திருப்பி ரிவர்ஸ் தான் போக முடியும்.
வேண்டாமியா.
அப்படிதான் போக முடியும். இங்க எல்லாரும் தெரியும் அப்படிதான் போகணும். அப்படி போனதுனால்தான் நம்மளுக்கு இது வரைக்குமே எந்த ஒரு மாற்றமும் பெருசா வரல.
அதனால இத்தனை ஞானிகள் வந்துமே போயிடுச்சு.
நீங்களா சொன்னீங்க, இத்தனை ஞானிகள் தோன்றி இவ்வளவு தோன்றி இன்னும் கரடு முறை தான் போகுது.
உண்மை.
ஏன் கரடு முறை போதும்? ஒரே விஷயம் தான், முடிக்கணும்ன்றது தான் போகுது. அது அதான் சொன்னேனே, இப்ப நம்ம ஒரு காசால சொன்னோம், எவ்வளவு துன்பத்தை அங்க அனுபவிக்கிறாங்க, அந்த இடத்துல ஏற்படுற எண்ணங்கள் என்ன, எனக்கு பசி நீங்கினா போதும், இந்த துன்பம் நீங்கினா போதுன்ற எண்ணம் பிரச்சனை என்னால.
ஆமா, அப்ப இந்த எண்ணம் ரொம்ப மேலோங்கி இருக்கும்.
இப்போ எங்க இடத்துல அந்த எண்ணம் தான் ரொம்ப மேலோங்கி இருக்கும். அந்த எண்ணம் இங்க சரியா இருக்கிற நம்மளுக்குள்ள வந்தா அந்த எண்ணத்தின் நிமித்தமா நீ சரியான செயல் செய்வ, அது நிமித்தமா உங்களுக்கு பெரிய அறிவு வரும். அந்த அறிவு வரும்போது நீ இருக்கிறதுல பெரிய சயின்டிஸ்ட்னு தெரியும், நீ தான் அனைத்துன்னு உனக்கு புரியும். இந்த அறிவு அதுக்குள்ள வந்துடும். இப்போ நீ இங்க வாழும் போது ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நேரத்துக்கு உனக்குள்ள அன்பு கருணைன்றது அதிகமாச்சுன்னா, பிறர் வழியை உன் வழியை எண்ணுவதே உன்னால முடியிற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டு பக்குவம் வந்துச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். அப்ப அந்த மாற்றம் வந்தா எல்லார் வழியும் என் வழியா இருக்குது, அந்த வழி நீங்கணும், அதான் வேணும், எனக்கு இன்பமா இருக்கணும், வேற எந்த இன்பமும் எனக்கு வேண்டாம், மத்த எந்த இன்பத்தை நோக்கி நான் போற ஐடியா எனக்கு கிடையாது.
உண்மைங்கய்யா,
அது இல்லாதனால்தான் இன்னைக்கு எல்லாரும் ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சி பண்ற அந்த ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சியின் விளைவு ஆப்பு நம்மளுக்கு தான்.
உண்மைங்கய்யா.
சரிங்களா? ரெண்டுமே இருக்குது, ஆப்பும் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு நிகழ்வு முடிவும் இருக்குது. ஆனா அது வழி இல்லாத போனோம். ஆனா நீங்க பண்றது வழி வந்துதான் நாங்க போகணும்னு பண்றீங்க, அது பண்ணக்கூடாது கட்டாயம்.
சாய்ஸ் நம்ம கிட்ட.
அந்த வழி இல்லாம போகணும்னு நம்ம நினைச்சு நம்ம அதை நடக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டா அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமை குணத்தோட இருக்கணும். அப்படி இருப்போம்னா நம்ம இந்த ஏக்கம் எப்படி உருவாச்சோ அதே மாதிரி இந்த ஏக்கம் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா வரும்போது கோபமும் அரவணைப்பும் ரெண்டே சேர்ந்துதான் வந்தது. கோபம்ன்றது ஏக்கம், அரவணைப்புன்றது முடிவு. அந்த அரவணைப்புன்றது தான் சாதனை. அந்த சாதனைன்றது தான் பிறர் வழியா நம்ம வழியா எண்ணுவதே சாதனை. அது கருணைன்ற சாதனையை தான் நம்ம செய்யணும். அந்த கருணைக்குள்ள நீங்க டீப்பா போகும்போது பெரிய மாற்றங்கள், பெரிய அனுபவங்கள் நம்ம தரலாம். நீங்க இருக்கும் போதே நீங்க அனைத்து நீங்க உணரலாம்ப்பா ஈஸியா, பெரிய அறிவு நம்ம பெற முடியும். இப்ப என் கூட நிறைய பேர் டிராவல் பண்ண நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் இருக்கிறேன் நான் இருக்கிறதே இல்லையா, இங்க எல்லாமே காலியா தெரியுது, எதுவுமே இல்லாம தெரியுது, ஒரு எம்டி ஸ்பேஸ் நான் உருவா நான் பாக்குறேன், நான் ஆச்சரியமா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது, அபூர்வமா இருக்குது, பயமா இருக்குது, எதுவுமே இல்லாம எப்படி இங்க எல்லாமே இருந்தாலும் பார்த்தேன். திருப்பி போனா பார்த்தா திருப்பி எல்லாம் நார்மலா தெரியுது.
உண்மை, உண்மைங்க.
இது எப்படி நடக்குது இங்க? ஏன்னா எல்லாம் விசுலேஷன் தான், எல்லாம் கற்பனையின் பிம்பம் தான்.
கண்டிப்பா.
அதை நீங்க உணரணும்னா நீ இந்த மாதிரி இந்த தேவையில்லாத சிந்தனைக்குள்ள போகாம எனக்கு முடிவு வேணும், இன்பம் வேணும்ன்ற அந்த செயலுக்குள்ளேயே நீ டிராவல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அன்புன்றது ஒரு செயலுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு டீப்பா டிராவல் பண்றியோ நீ அந்த அனுபவத்தை இங்கே பெற முடியும்ன்ற நான்.
இது இயல்பா நிறைய பேர் பெற்றுருக்காங்க, எங்கிட்ட எக்ஸ்பிளைனும் பண்றாங்க. இந்த நிகழ்வு நடக்குமோ நடக்கும், அதுக்கான சூழல் உருவாயிடுச்சு.
நிச்சயமா.
இப்ப அந்த உலக ஏக்கமே நிக்கணுன்ற நிற்கும். அதை நின்று உலக உயிர் தான் நித்தியமா இன்பத்துக்குள்ள போகும். எல்லா உயிரும் மரணமில்லாத பெருவாழ் அப்படின்னா அதுக்கு இதான் அர்த்தம். எல்லா உயிரும் மரணமில்லாத பெருவாழ் அப்படின்னு இதான் பண்ண முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க.
எல்லா உயிரும் மரணமில்லாத பெருவாழ் போனா என்ன இருக்குது?
நித்தியமான இன்பத்துல போகணும்.
ஒண்ணு போறது இல்லை, அவ்வளவுதான். அது நடந்தாதான் நம்மளுக்கு நிம்மதி. அதுதான் நடக்கணும். அதுதான் இது தோன்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதுவா இருக்கும்போது இந்த பிரச்சனை இல்லை. அது எப்படி இருக்கும்? நம்ம யாருக்கெல்லாம் எப்படி எப்படின்னு தூங்குற எப்படிங்கிற சிம்பிள், தூங்குற எப்படிங்கிற சந்தோஷமா இருக்கிறியா, நீ இருக்கிறியா, நீ இல்லையா, அதுதான் இருக்க போகுது.
பீஸ்ஃபுல்லா ஒரு விஷயம், எதுவுமே தெரியாது.
அப்படிதான் இருக்கும். சும்மா தெரிஞ்சிருக்கும் சொல்றேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்புறம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னாடி நாங்க இல்லாதப்போ அது எப்படி இருந்தது, எப்படி இருக்கும்? தூங்கும் போது எப்படி இருக்கிற யோசனை பண்ணிக்கோ. நீ இல்லை, உன் உடல் இல்லை, உன் நினைவு இல்லை, எந்த சிந்தனையும் இல்லை, அப்படிதான் இருக்கும் அது. அவ்வளவுதான். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். இங்க இருக்கிற எல்லா பொருளும் தூங்கும், எல்லா பொருளுக்கும் இந்த தன்மை வந்துடும். இது வந்துட்டா போதும் தானே?
போதுங்க.
இதுக்கப்புறம் வேற என்ன வேணும் நம்மளுக்கு? எல்லாத்துக்குமே இது கல்லுக்கு, மண்ணுக்கு, கட்டைக்கு, மனிதனுக்கு, ஜீவராசிக்கு, மரம் செடி கொடிக்கு, அண்டங்களுக்கு, அணுக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தன்மை வந்துடும். ஏன்னா அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பொருள். இந்த பொருள் தூங்குது, இந்த பொருளுக்கு தெரியுது.
கண்டிப்பா.
ஆனா தூங்கிட்டப்பா எனக்கு ஒண்ணுமே தெரியலப்பா, நீ இருக்கிறதே உனக்கு தெரியாது, அப்ப நடக்கிறது எங்க தெரிய போகுது?
எதுவும் தெரியாது.
இந்த நிகழ்வு தான் இறுதியான நிகழ்வு, முடிவான நிகழ்வு. இதுதான் நடக்கணுன்றது இங்க எல்லாரோட ஆசையும். அதை நோக்கி தான் நம்ம போறோம். நம்ம தேவைன்னா மகிழ்ச்சி ஆக மாட்டோமா, மாற்றம் வந்துடாதா, செம சந்தோஷமா இருக்க மாட்டோமான்னு நினைக்கிறோம். அந்த சந்தோஷம் எதுன்னு யாருக்கும் தெரியல. பெரிய சந்தோஷம் தூங்குறது தான் அவங்க எல்லாருக்குமே. ஆனா அந்த தூக்கம்ன்றது நீ இருக்கிறதுனால தூக்கத்துக்கு மேல சந்தோஷம் போகுது. நீ இல்லாம இருந்ததுன்னா அந்த தூக்கமே முழுமையா எல்லாரும் சேர்ந்து ஒரே விஷயத்தா மாறிட்டீங்கன்னா ஏங்கிறதுக்கு வேலை இல்லை, முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஒரு புள்ளியில அடங்கிடும். அது பேர் ஆனந்தமா மட்டும்தான் இருக்கும். அந்த ஆனந்தத்தை நீங்க எல்லாரும் பெறலாம். அந்த நிகழ்வு நடக்கணும்னா நம்ம கருணையும் அன்பும் அந்த வழியில நம்ம போகணும். பிறர் வழியே நம்ம வழியா எண்ணுவதே நம்ம சாதனையா கொள்ளும் போது மட்டும்தான் அந்த பெரிய நிகழ்வு நடக்கும். ஏன்னா இப்ப உங்களுக்கு எல்லாம் அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியாத நான் சொல்றேன். எவ்வளவு பேர் துக்கத்திலையும், எவ்வளவு பேர் துயரத்திலையும், எவ்வளவு வழியிலே இருக்கிறோனோ, எவ்வளவு துன்பத்துல இருக்கிறோம். காலையில 3 மணி ஆயிடுச்சுன்னா அவனால் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு சற்று நேரமா அந்த ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கணும் இயற்கை, அதை அவன் இல்லாம ஆக்கும்.
கண்டிப்பா.
இந்த பிரச்சனை நீ கிடையவே கிடையாது சொன்னாலும் கேட்க மாட்டேன், சரி அது இல்லாம போகும். அப்போ அவனும் இருக்க மாட்டான், அவன் துன்பமும் இருக்காது, எதுவுமே இருக்காது. எதனா இருக்கணும்ல, எங்க இல்லாம போச்சு, எப்படி போச்சு, அந்த மாதிரி இல்லாம எதுவுமே இல்லாம போய் அந்த சுகமான ஒரு தன்மை மட்டும் உங்களுக்கு தெரிய வரலாம், தெரிய கொட்டாம போகலாம். ஆக மொத்தத்துல சுகம். நீயே சொல்ற தூங்கி நல்லா தூங்கணும்னு சொல்லுவாரு, ஆனா அவருக்கு தெரியாது.
ஆமா.
ஆனா அவர் சொல்லுவாரு, ஆனா அவருக்குள்ள ஒரு ஆனந்தம் இருக்கும், ஒரு ஆனந்தம் இருக்கும். அந்த ஆனந்தத்தை எல்லா பொருளும் உணர முடியும். அதுதான் நித்தியமான பேரின்பம்.
கட்டாயங்க.
அந்த நிலை இங்க நடக்கணுன்றது இங்க எல்லா ஞானியோடைய ஆசை. இங்க எல்லா ஞானி எல்லா மகானும் அந்த செயலுக்கோசம் தான், அந்த நிகழ்வு நடக்கணுன்றதுக்கோசம் தான் ஒரு பயணத்துக்குள்ள போனாங்க. அந்த பயணம் நடக்கிறதுக்கான, அந்த சூழல் நடக்கிறதுக்கான ஒரு சரியான சூழல் இன்னைக்கு உருவாயிடுச்சு. இந்த சூழல்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய செயல்ன்றது அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமையை வளர்த்துக்கணும், பிறர் வழியை நம்ம வழியா எண்ணுவதே சாதனையா நம்ம கொல்ல போறோன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கணும். நம்ம எல்லாரும் ஒரு கோல், ஒரு அச்சீவ்மெண்ட். எனக்கு இங்க எல்லாமே இன்பமா இருக்கணும், எல்லாமே நித்தியமான பேரும் நிலைக்கு போகணும்.
பேரானந்தத்துக்கு நான் போகணும். இதுதான் இங்க நடக்கணும். வேற எந்த நிகழ்வு எனக்கு வேணான்ற எண்ணம் நம்மளுக்குள்ள தோன்றணும்.
கட்டாயங்கய்யா.
அதை தோன்றுச்சுன்னா அந்த சுகம்ன்றது தூக்கத்துல சுகம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்ல மாட்டீங்க.
நித்தியமான ஒரு இதுதான்.
அந்த தூக்கத்தான சுகம் தெரியலன்றது சொல்றேன். அந்த சுகம்னா இப்படிதான். இந்த தூக்கம்ன்ற சுகம் உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரே நாள் அந்த சுகம் ஒட்டு மொத்தமா வந்து நித்தியமான பேருநிலையை இருக்கலாம். அது நடக்கணும்னு நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டா அந்த நிகழ்வு நடக்கும். அதுவே பேரின்பமா நம்ம எல்லாருக்கும் இருக்கும். இந்த நிகழ்வு நடக்கணும்ன்றது இங்க எல்லா ஞானிக்கும் ஆசை, இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே அதுதான் ஆசை. அந்த ஆசை நிறைவேறணும், அது நடக்கணும்னா நம்ம இந்த மாநில தேக்கத்தை நம்ம எல்லாருமே பிறர் உயிரோட வழியை நம்ம வழியா நம்ம எண்ணணும். அன்பும் கருணையும் சாதனமா நம்ம கொள்வோம்னு நம்ம நினைக்கும் போது இந்த பெரிய மாற்றம் அங்கே கட்டாயம் நடக்கும்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி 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 நன்றி.